أكبر الله أكبر ولله الحمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஒரு நாளையிலே சங்கையான ஒரு இடத்தில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து இருப்பதை போன்று மறுமை நாள் ஆகிரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அமரக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் நம் குடும்பத்தாருக்கும் வருங்கால நம்முடைய சந்ததிகளுக்கும் காலம் சென்ற நம்முடைய முன்னோர்களுக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முழுமையாக தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, இன்ன அஅலமல் ஐயாமி இந்தல்லாஹி தபாரக வ தஆலா யௌமுன் நஹர். அல்லாஹ்விடத்திலே சங்கையான நாள் ஒன்று இருக்குமானால் இந்த யௌமுன் நஹர் என்று சொல்லப்படுகின்ற குர்பானி கொடுக்கின்ற நாள் என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்றைய தினத்திலே நாம் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகளில் அல்லாஹுவிற்கு மிகவும் பிடித்தமான ஒரு வணக்கம் குர்பானி கொடுப்பதாகும் என்பதாகவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். குர்பானி என்பது ஒரு சடங்கல்ல. இன்றைக்கு அது சடங்காக ஆக்கப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலான வீடுகள்ல குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள் ஒரு சடங்கை போன்று அதை நடத்தக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்த்து வருகின்றோம். குர்பானி என்பது ஒரு சடங்கல்ல, ஒரு இபாதத், ஒரு வணக்கம். வணக்கம் என்று சொன்னால் அந்த வணக்கத்தை அல்லாஹுவும் அல்லாஹுடைய திருத்தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எவ்வாறு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்களோ அவ்வாறுதான் அந்த வணக்கத்தை செய்ய வேண்டும். நம்முடைய இஷ்டத்தின் அடிப்படையிலே எந்த ஒரு வணக்கத்தை செய்தாலும் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான், நிராகரித்து விடுவான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்ப குர்பானி என்ற அந்த இபாதத்தை செய்வதாக இருந்தால் முதல்ல நிய்யத் அவசியம். இன்னமல் அஅமாலு பின்னியாத். நம்முடைய செயல்களுக்கெல்லாம் முழுமையான கூலி கிடைப்பதாக இருந்தால் அதற்கு நாம் எண்ணம் அவசியம், நிய்யத் அவசியம். நிய்யத்து என்று சொன்னால் வாயினால் மொழிவது அல்ல, உள்ளத்தால் எண்ணுவதற்கு பெயர்தான் நிய்யத் என்று சொல்வார்கள். அப்ப குர்பானி கொடுக்கிறவங்க உள்ளத்தில் எண்ணிக்கொள்ள வேண்டும், யா அல்லாஹ் இந்த குர்பானியை உனக்காக நான் நிறைவேற்றுகின்றேன் அப்படிங்கிற நிய்யத்தை நாம் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். சில பேர் எதுக்கு குர்பானி கொடுக்கறாங்க தெரியுமா? கேட்டு பாருங்க. இந்த பக்கத்து வீட்டுக்காரர் கொடுக்கிறாரு, ஏத்த வீட்டுக்காரர் கொடுக்கிறாரு, நாம கொடுக்கலன்னா கேவலமா நினைப்பாங்களோ, அதற்காக வேண்டி நான் கொடுக்கிறேன் அப்படிம்பாங்க. யாரு கேவலமா நினைச்சா என்ன, நினைக்காட்டா என்ன, நாம படைத்த ரப்புக்காக வேண்டி. அல்லாஹ் திருக்குர்ஆனே சிறிய அத்தியாயம் சூரத்துல் கௌசர் அதிலே சொல்லி காட்டுகின்றான், ஃபஸல்லி லி ரப்பிக வன்ஹர், உன் இறைவனை நீ தொழு, உன் இறைவனுக்காக நீ குர்பானி கொடு. அவ இறைவனுக்காகத்தான் ஒரு வணக்கத்தை நாம் செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுகிறார்கள். அப்ப குர்பானி கொடுக்கிறவங்க நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். கூட்டு குர்பானி கொடுக்கிறவங்க நம்ம பேரை சொல்றாங்களான்னு பார்க்கணும். 7 பேர் ஒரு மாட்டுல நாம சேர்ந்திருப்போம், நம்ம பேரை சொல்றாங்களான்னு பார்க்கணும். எந்த நேரத்துல குர்பானி கொடுக்கிறாங்கன்னு கேட்கணும். அந்த நேரத்தில் நாம் நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கின்றேன். இரண்டாவது, பிராணியை அறுக்கக்கூடியவர், பிராணியும் அறுக்கக்கூடியவரும் கிபிலாவை நோக்கி நிற்க முடியுமானால் கிபிலாவை நோக்கி நின்று கொள்ள வேண்டும். வேற திசைகள்ல அறுத்தாலும் கூடும். நம்ம வீடுகள்ல பிராணியை கிபிலாவை நோக்கி நிற்பவரும் அறுப்பவரும் கிபிலாவை நோக்கி நிற்க முடியுமானால் கிபிலாவை நோக்கி நின்றுதான் அறுக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படித்தான் அறுத்திருக்கிறார்கள். சில வீடுகள்ல என்ன செய்யறாங்க அப்படின்னா, வீட்டினுடைய முற்றத்தில் போட்டுதான் குர்பானியை அறுக்க வேண்டும். முற்றம் இல்லை என்றாலும் வீட்டினுடைய முன்காலில் போட்டு அறுக்கிறாங்க. தேவையில்லை, வீட்டுல இடமே இல்லை, மொட்டை மாடியில போட்டுதான் அறுக்க முடியும் அப்படின்னா மொட்டை மாடியிலையும் அறுக்கலாம், பிற புறவாசல்லையும் நம்ம அறுக்கலாம். நம்மளால எங்க அறுக்க முடியுமோ அந்த இடத்தில் வைத்து குர்பானியை கொடுக்க வேண்டும் என்பதையும் மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. சில பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, பிராணியை அறுப்பதற்கு முன்னால் வாயை திறந்து தண்ணியை ஊத்துவாங்க. தண்ணீரை ஊற்றுவதற்கெல்லாம் மார்க்கத்தில் அனுமதி கிடையாது, ஆதாரங்கள் கிடையாது. பிராணிக்கு தண்ணியை ஊற்றித்தான் அறுக்க வேண்டும் என்ற சட்டமும் கிடையாது. எனவே அதை ஒரு சுன்னத்தாக ஒரு வழிபாடாக நாம் நினைத்தால் சுன்னத்தாக இல்லாத ஒன்றை சுன்னத்தாக ஆக்கிய குற்றத்திற்கு நாம் ஆளாகுவோம். தண்ணீர் ஊற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. குறிப்பாக பிராணியை அறுப்பதற்கு முன்னால் பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அப்படிங்கிற பிஸ்மில்லாவை சொல்ல வேண்டும், தக்பீரை மொழிக வேண்டும். பிஸ்மில்லாஹ் சொல்லாமல் தான் நான் அறுப்பேன் என்று ஒருவர் அறுத்தால் அது குர்பானியும் அல்ல, அந்த பிராணியின் இறைச்சியை சாப்பிடுவதற்கும் மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்பதாக அல்லாஹு ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். அடுத்து அறுக்கின்ற ஆயுதம் கூர்மையாக இருக்க வேண்டும். கூர்மை இல்லாத ஆயுதத்தை கொண்டு அறுப்பது கூடாது. கூர்மை இல்லை அப்படின்னா ஆட்டுக்கு முன்னால் வைத்துக் கொண்டு ஆயுதத்தை தீட்டுவது கூடாது. ஆட்டினுடைய பார்வைக்கு அப்பாற்பட்ட இடத்திற்கு சென்றுதான் அந்த ஆயுதங்களை கூர்மைப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் நமக்கு அல்லாஹ் பகுத்தறிவை தந்ததை போன்று ஆடு மாடுகளுக்கும் கோழிகளுக்கும் ஒட்டகங்களுக்கும் அந்த பகுத்தறிவை அல்லாஹ் வழங்கியிருக்கின்றார். இப்ப நம்மள ஒருத்தன் கொலை செய்ய வாரான் அப்படின்னா நாம எந்த அளவுக்கு பயப்படுவோமோ, நம்முடைய உடலில் எப்படி ரசாயன மாற்றங்கள் ஏற்படுமோ, அதுபோன்றுதான் பிராணிகளுக்கு முன்னால் அந்த ஆயுதங்களை தீட்டுகின்ற பொழுது நம்மை அறுப்பதற்காகத்தான் ஆயுதங்களை தீட்டுகிறார்கள். நல்லா பாருங்களேன், இந்த குர்பானி பிராணிகள் தாடி வச்சவங்களை பார்த்தா பயப்படும். பெரும்பாலும் தாடி வச்சவங்க தான் அறுப்பாங்க. அதுக்கு தெரியுது நம்மளை அறுக்கத்தான் பாய் வாராரு போல அப்படின்னு அது நினைக்கும். அதனால் அவைகளுக்கு முன்னால் ஆயுதங்களை தீட்டுவதை நாம் குறைத்துக் கொள்ள வேண்டும், முற்றிலுமாக அதை விட்டுவிட வேண்டும். ஒரு பிராணி பார்க்க மற்றொரு பிராணியை அறுப்பது கூடாது என்பதாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸின் மூலமாக சொல்லி காட்டுவார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹலுமி அல் முதியா, ஆயுதத்தை நீ கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, சும்ம கால இஸ்தஹீத் இஸ்தஹதீகா பிஹஜரின், பிராணிகளுடைய பார்வைக்கு அப்பாற்பட்ட இடத்திற்கு சென்று அந்த ஆயுதத்தை தீட்டி என்பதாக ஆயிஷாவை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்ல, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அந்த ஆயுதத்தை தீட்டி கொடுத்தார்கள் என்பதையும் ஹதீஸ்களிலே நாம் பார்த்து வருகின்றோம். அந்த பிராணியை நாம் அறுக்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல 5558வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பாதத்தை பிராணியினுடைய பக்கவாட்டிலே வைத்துக் கொள்வார்கள். இப்ப நாம ஒரு ஆட்டை அறுக்கிறதுக்கு 4 பேர் பிடிக்க வேண்டியதா இருக்குது. ஆனா ரசூலுல்லாஹ் ஒரே ஆளாக நின்று அறுப்பார்கள். சில வீடுகள்ல நம்ம பார்க்கிறோம், அந்த ரெண்டு காலையும் கையை பின்னிருவாங்க, முடிச்சு போட்டிருந்தாங்க. சில இடங்கள்ல கயிறால கட்டியிருந்தாங்க. அதெல்லாம் மாபெரிய குற்றம், அதனுடைய உரிமைகளை பறிக்கின்ற குற்றம். நாம என்ன செய்யணும்? கை கால்களை பிடிக்கணும். அறுத்து முடிச்ச பின்னால கை கால்களை உதறுகின்ற அளவிற்கு அதை நாம் விட்டுவிட வேண்டும். எந்த அளவிற்கு அது கை கால்களை உதறுகிறதோ அந்த அளவிற்கு ரத்தமெல்லாம் வெளியாகும். ரத்தம் வெளியாகிவிட்டால் அதற்கு சீக்கிரமாக மரணம் வந்துவிடும். அதனாலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, பிராணியுடைய பக்கவாட்டுல தன்னுடைய முட்டுக்காலை வைத்து பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி அந்த பிராணியை தன் கையினாலேயே அறுப்பார்கள். இப்ப நான் குர்பானி கொடுக்கிறேன்னா என்னுடைய பிராணியை நான் தான் அறுக்கணும். என் மனைவி பேர்ல கொடுத்தா அப்படின்னா என் மனைவிக்கு அறுக்க தெரிந்தால் அந்த பிராணியை அறுக்க சொல்ல வேண்டும். அறுக்க தெரியாதவர்கள் தான் அறுக்க தெரிந்த முஸ்லிம்கள்ட்ட கொடுத்து, மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்கள் 1000 பிஸ்மில்லாவை சொல்லி அறுத்தாலும் அது குர்பானியும் அல்ல, அது சாப்பிடுவதற்கு ஏற்ற பிராணியும் அல்ல, அது ஹராம் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அருமையானவர்களே, அறுப்பதற்கு முன்னால் ஒரு துவாவை பெருமானார் செய்வார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம்ல 1967வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம தகப்பல் மின் முஹம்மதின் வ ஆலி முஹம்மதின் வ மின் உம்மத்தி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது ரசூலுல்லாஹ் செய்த துவா. இந்த பிராணியை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்தும், அவர்களின் குடும்பத்தாரிடம் இருந்தும், அவர்களின் சமுதாயத்தில் இருந்தும் நீ ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்லிதான் ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி பிராணியை அறுப்பார்கள். இப்ப நாம என்ன செய்யணும்? தமிழ்லயே நாம கேட்கலாம் அல்லாஹ்ட்ட, பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர்னு சொல்லி, யா அல்லாஹ் இந்த பிராணியின் மூலமாக கிடைக்கிற நன்மையை எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் நீ தந்தருள்வாயாக அப்படின்னு சொல்லி நாம என்ன செய்ய வேண்டும்? அந்த பிராணியை அறுக்க வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இது எத்தனை நாளைக்கு நம்ம அறுக்கலாம் அப்படின்னா, இன்னைக்கு பிறை 10, இன்றைக்கு அறுக்கலாம், பிறை 11 அறுக்கலாம், பிறை 12 அறுக்கலாம், சில இமாம்கள் 13 வரையிலும் அறுக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆனா பேணுதலின் அடிப்படையிலே பிறை 12 அசரோடு நாம் அந்த குர்பானி கொடுப்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, இஸ்லாத்தினுடைய ஆரம்பத்துல குர்பானி கடமையாக்கப்பட்ட புதிதுல மதீனால கடுமையான பஞ்சம். அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, 3 தினங்களுக்குள்ளால் நீங்கள் குர்பானி இறைச்சியை தீர்த்து விட வேண்டும். அதை சேமித்து வைப்பது கூடாது. ஏன்னா ஏழைகள் அதிகமா இருக்கிறாங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம வீடுகள்ல போன வருஷம் கொடுத்த குர்பானி இறைச்சி இன்னும் சில வீடுகள்ல பிரிட்ஜில பத்திரமா இருக்கும். அது அவங்களும் சாப்பிட மாட்டாங்க, மற்றவங்களுக்கும் கொடுக்க மாட்டாங்க, குப்பையில தூக்கி போடுவாங்க. அதனால நாம என்ன செய்யணும்? 3 தினங்களுக்கு மேலால் குர்பானி இறைச்சி வைப்பது கூடாது. பஞ்சமான காலத்துல ஒரே ஒரு ஆண்டுதான் பெருமானார் தடை செய்தார்கள். அதற்கு பின்னால் ஜக்காத்துங்கிற அந்த திட்டம் வகுக்கப்பட்ட பின்னால், மதீனால செழிப்பு வந்த பின்னால் குர்பானி இறைச்சிய எவ்வளவு நாளைக்கு நீங்க சேகரித்து வைக்க முடியுமோ அத்துணை நாட்களுக்கு நீங்கள் சேகரித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி கொடுத்தார்கள். அதனால குர்பானி பிராணியை அறுத்த பின்னால் செல்வந்தர்கள் அவங்க எப்ப வேண்டுமானாலும் கசாப்பு கடையில போய் இறைச்சியை வாங்கி சாப்பிட்டுக்கலாம். தயவு செய்து நல்ல வசதி வாய்ப்பு உடையவர்கள் சேமித்து வைக்க வேண்டாம். ஏழைகளுக்கு தாராளமாக கொடுங்கள், சகோதர சமுதாயத்தவர்களுக்கும் தாராளமாக கொடுங்கள். யாரோ ஒருத்தர் சகோதர சமுதாயத்தவர்களுக்கு கொடுத்தால் குர்பானி கூடாது என்றெல்லாம் ஒருவர் பேசி வருடம் வருடம் அந்த குழப்பத்தை உண்டு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பசித்தவருக்கு நீங்கள் உணவளியுங்கள், நல்லடியார்கள் பசித்தவர்களுக்கு உணவை கொடுப்பார்கள் என்றெல்லாம் குர்ஆன்ல ஹதீஸ்கள்ல சொல்லும் பொழுது, பசித்தவர்கள் முஸ்லீமா இருந்தா தான் கொடுக்கணும், மாற்று சமுதாயமா தான் நீ கொடுக்க கூடாது. குர்ஆனும் சொல்லல, ஹதீஸும் சொல்லல. லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன அப்படிங்கிற வசனத்தை நாம் திறந்து பார்த்தால், யார் உங்களோடு போர் செய்யவில்லையோ, யார் உங்களை நாட்டை விட்டு கடத்தவில்லையோ, துரத்தவில்லையோ அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள், அவர்களோடு நீதமாக நடந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். அதனால அருமையானவர்களே, பசியோடு வரக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் மதத்தை பார்ப்பது கூடாது, நபரை பார்ப்பது கூடாது. அவருடைய பசியை மட்டும் நாம் பார்த்து இந்த இறைச்சிகளை நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய எல்லா வணக்க வழிபாடுகளையும், குறிப்பாக இந்த குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டு மறுமை நாள் ஆகிரத்தில் இந்த சபையிலே நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருப்பதை போன்று குடும்பத்தோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.